சார் என்கிட்ட வீடு இருக்குது சார், வண்டி இருக்குது சார், சொத்து பாகம்லாம் இருக்குது சார், நல்லா சௌக்கியமாக இருக்கும் சார். பட் ஆனால் எங்களுக்கு குழந்தைன்ற அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை சார். முருகப்பெருமானை சரியான முறையில் நம்ம அணுகும்பொழுது வாரி கொடுத்துருவாருங்க. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு குன்றக்குடி பதிகம்னு ஒரு பதிகம் இருக்குது. அந்த முருகப்பெருமானை தொழுது அவனிடம் மகவு கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இரநூறு சதவீதம் கொடுக்குற ஒரே வல்லமை கொண்ட ஒரே கடவுள் யாரானா முருகப்பெருமான் தான். இந்த பன்னெண்டு வாரம் இந்த நீங்கள் அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா,
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம். இப்போ சமீப காலமாகவே பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து சார் என்கிட்ட வீடு இருக்குது சார், வண்டி இருக்குது சார், சொத்து பாகம்லாம் இருக்குது சார், நல்லா சௌக்கியமாக இருக்கும் சார். பட் ஆனால் எங்களுக்கு குழந்தைன்ற அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை சார். நாங்கள் ஒரு நாலு பேர் இடத்துக்கு போகும்போது அவங்க எல்லாம் எல்லாமே இருக்குது, குழந்தை இல்லையான்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது சார். இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா சார் அப்படின்னா வழி இருக்குது. முருகப்பெருமான் முருகப்பெருமானை சரியான முறையில் நம்ம அணுகும்போது அவர்கிட்ட உங்கள் நம்மளுடைய மனக்குமுறல்களை வந்து அந்த கணவனும் மனைவியை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ப்ரொசீஜர் மூலியமாக அவர் நம்ம வந்து தொடர்ந்து அவர்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது அந்த எம்பெருமான் அந்த பராசக்தியின் மைந்தன் வாரி கொடுத்துருவாருங்க. கொஞ்சம் நஞ்சமாக கொடுக்க மாட்டார், வாரி கொடுத்துருவார். அவரை எப்படி கேட்கறது? நான்வெஜ் சாப்பிட்டுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிருந்துட்டு சுற்றிட்டு வந்துட்டு அவர்கிட்ட நமக்கு என்ன தேவைன்றதை நம்ம ஒரு ஸ்ட்ரித்தியான ஒரு விரத முறையில் ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த கணவனும் அந்த மனைவியும் குறிப்பிட்ட ஒரு சில கணக்குகளோட அந்த முருகப்பெருமானை தொழுது அவனிடம் மகவு கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இரநூறு சதவீதம் கொடுக்குற ஒரே வல்லமை கொண்ட ஒரே கடவுள் யாரானா முருகப்பெருமான் தான். இப்போ நீங்கள் எல்லாம் கேட்பீங்க, சரிங்க சார் நீங்கள் சொல்கிறீங்க அந்த முருகப்பெருமானிடம் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய மகவுக்காக கணவனை மனைவி நாங்கள் எப்படி கேட்குறதுன்ற அந்த கேள்வி உங்கள் எல்லாருக்குமே இப்போ இருக்கும். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. நம்ம சாதாரணமாக கேட்டாலே தாராளமாக தர கடவுள் அவன் முருகப்பெருமான் வந்து நம்ம சும்மா சாதாரணமாகவே, ஆனால் அவன்கிட்ட கேட்கும்போது ஆத்மார்த்தமாக கேட்டோம் அப்படின்னா இறங்கி வந்து கொடுக்குற ஒரே கடவுள் அந்த முருகப்பெருமான் தான். முருகன்கிட்ட வந்து மகவு கேட்கறதுக்கு ஒரு அற்புதமான பதிகம் ஒன்று இருக்குது. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி அதை கேட்டிருக்கலாம்.
அதை கேட்காம கூட இருந்திருக்கலாம். இப்போ அந்த பதிகத்தை நான் கரெக்டாக சொல்கிறேன். அந்த பதிகத்தை வந்து பர்ஃபெக்டாக நோட் பண்ணி நான் சொல்கிற அந்த ப்ரொசீஜர் ஆஃப் கை க்ரைட்டீரியா படி நீங்கள் அதை ப்ராப்பராக நீங்கள் கொண்டு போய் முருகன்கிட்ட அதை சேர்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நீங்களே சொல்லுவீங்க. குன்றக்குடி பதிகம்னு ஒரு பதிகம் இருக்குது. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு குன்றக்குடி பதிகம்னு ஒரு பதிகம் இருக்குது. பூரணி பராசக்தி புனிதையம்மை தரும் புதல்வனே பொதிகை மலைவாழ் புகழறிய குருமுனிக்கு முத்தமிழ் உரைத்திடும் புலவனே புலவர்கோனே அப்படின்ற ஒரு பதிகம் ஒன்று இருக்குது, குன்றக்குடி பதிகம். இந்த குன்றக்குடி பதிகத்தை இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் சொல்லும் பொழுது மண் விளக்கில் சுத்தமான பசுனையை நிரப்பி விளக்கேற்றி பன்னெண்டு வாரம் அந்த செவ்வாய்க்கிழமை ஸ்ட்ரித்தியாக பண்ணி முடித்த பிறகு அடுத்து வர அவிட்ட நட்சத்திரம் எதுன்றதை கேலண்டரில் பாருங்கள். அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு அப்போ குன்றக்குடி முருகன் கோவிலுக்கு போய் யார் ஒருத்தர் தேனும் தினைமாவும் அந்த முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக படைச்சி அங்கே வர பக்தர்களுக்கு அதை கொடுத்து திருப்தியாக அவங்க எல்லாருமே வாங்கி முடிச்சிட்ட பிறகு அந்த குன்றக்குடி கோவிலில் ஏதோ ஒரு மூலையில் அமர்ந்து இந்த குன்றக்குடி பதிகத்தை அந்த சிவசக்தி சொரூபமான அந்த முருகப்பெருமானை நினச்சி யார் ஒருத்தர் வந்து ஆத்மார்த்தமாக அந்த முருகன்கிட்ட வந்து இந்த குன்றக்குடி பதிகத்தை வந்து யார் ஒருத்தங்க சொல்கிறாங்களோ மகவை அவ வந்து அள்ளி தருவாங்க. அவன் நம்ம ஒன்று கேட்டால் அவன் பத்து தரவன். அப்பேற்பட்ட சக்தி அந்த முருகப்பெருமானுக்கு இருக்குது. இதை கண்டிப்பாக பண்ணணும். லட்ச லட்சமாக கோடி கோடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இந்த டாக்டரை பார்த்தேன் எனக்கு அது இல்லை, அந்த டாக்டரை பார்த்தேன் அது இல்லைன்றீங்க. நான் சொல்கிற இந்த ஒரு விஷயன்றது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது சாதாரண ஒரு விஷயம் தானே நீங்கள் நினைக்கிறீங்க. எத்தனையோ லட்சம் எத்தனையோ கோடி அது கர்மப்படி நீங்கள் அனுபவிக்கணுன்ற அந்த விதி இருந்தாலும் அந்த கர்மத்தையும் மாற்றக்கூடிய ஒரே வல்லமை அந்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் இருக்குது. இதை ஏதோ சார் சொல்லிட்டாரு நம்ம இதை வந்து நார்மலாக பண்ணலாம்ல. இந்த பன்னெண்டு வாரம் இந்த நீங்கள் அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா பண்ண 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 பண்ணவே உங்களுக்கு அதனுடைய ரிசல்ட்டுன்றது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். நீங்கள் அதை வந்து நிச்சயமாக குழந்தை மகப்பேறு நூறு சதவீதம் நடக்குங்க. அந்த குன்றக்குடி பதிகத்தில் அப்பேற்பட்ட ஒரு சக்தி ஒளிஞ்சிருக்கு. அந்த எம்பெருமான் முருகப்பெருமான் அவனை ராஜா மாதிரி நம்ம போற்றி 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 அந்த குன்றப்படி பதிகத்தை வந்து நம்ம சொல்ல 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 அவன் அப்படியே இறங்கி வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுத்துட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பதிகம் அந்த பதிகம். இது வரைக்கும் கேட்டிருக்கலாம், இதுக்கு முன்னாடி கேட்காம இருக்கலாம். ஒரு தடவை அந்த குன்றக்குடி பதிகத்தை கேட்டு பாருங்க. அதை கேட்க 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 உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும், முருகன் எங்களுக்கு கொடுத்துருவான் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ்ன்றது எல்லாருக்குமே வந்துடும். முருகனை ரொம்ப கெட்டியமாக பிடிங்க. முத்தை தரு வத்தி திருநகை அத்தைக்கிற சத்தி சரவண முத்தைக்கொரு வித்து குருபர என ஓது. முருகா விடவே விடாதீங்க முருகப்பெருமானை.
ஒருத்தர் கூட விடாதீங்க. கேட்டால் கொடுக்குற கடவுளுங்க முருகப்பெருமான். அவரை நம்ம கேட்குற முறை தெரியல நமக்கு. அவர்கிட்ட போயிட்டு நம்ம நார்மலாக போனால் சாமியை கும்பிட்டுடலாம், போகலாம் வரலான்றீங்க. அவருக்கு ஒழுக்கம்தான் முக்கியம். ஸ்ட்ரித்தியாக முருகப்பெருமான் கிட்ட யார் ஒருவர் நின்று கரெக்டான விரத முறையில் கரெக்டாக அந்த முருகப்பெருமானை யார் ஒருத்தர் கேட்குறாங்களோ அள்ளி கொடுக்க மாட்டான், கிள்ளி கொடுக்க மாட்டான், அள்ளி கொடுத்துருவான். இந்த குன்றக்குடி பதிகத்தை எல்லாரும் ஸ்ட்ரித்தியாக நீங்கள் பண்ணி இதனுடைய பலனை எல்லாருமே அடையணுன்ட்டு அந்த எம்பெருமான் முருகப்பெருமான்கிட்ட நான் மனசார வேண்டிக்கிறேன். முருகா.